வணக்கம். வேலூரில் ஒரு நெகிழ்ச்சியான தொடக்கம். மாற்றுத்திறனாளி மாணவர்களின் கைவண்ணத்தில் உருவான பொருட்களை விற்பனை செய்ய மேட் பை ஸ்பெஷல் ஹேண்ட்ஸ் என்ற பிரத்யேக அங்காடி திறக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்கள் இதோ. வேலூர் சத்துவாச்சாரி பகுதியிலுள்ள செனத் அவென்யூவில் ஆட்டிசம் ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டி ஏஆர்சி இந்த அங்காடியை அமைத்துள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி அவர்கள் நேரில் வருகை தந்து திறந்து வைத்தார். உடன் நறுவி மருத்துவமனை தலைவர் ஜி வி சம்பத் மற்றும் நல அலுவலர் பாபு ஆகியோர் பங்கேற்றனர். இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள ஓவியங்கள், நேர்த்தியான கைவினை நகைகள், அலங்கார கோப்பைகள் மற்றும் மிதியடிகள் அனைத்தும் ஆட்டிசம் மற்றும் டவுன் சிண்ட்ரோம் பாதிப்புள்ள நபர்களால் உருவாக்கப்பட்டவை. இவர்களுக்கு பயிற்சியளித்து சுயமரியாதையோடு கூடிய வருமானத்தை ஈட்டித் தருவதே இந்த மையத்தின் நோக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இயங்கி வரும் இந்த ஏஆர்சி மையத்தில் தற்போது பதினெட்டு மாணவர்கள் நிபுணர்களால் தற்சார்பு பயிற்சி பெற்று வருகின்றனர். அவர்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் வழங்கும் விதமாக இந்த அங்காடி தற்போது பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. தன்னம்பிக்கையின் அடையாளமான இந்த அங்காடிக்கு ஆதரவு தருவோம். இதுபோன்ற செய்திகள் உடனுக்குடன் கிடைக்க MEDIA NEWS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.